வணக்கம், Lalitha Tailors. இப்போ நம்ம ஈஸியான முறையில் சட்டை கட்டிங் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே சட்டை கட்டிங் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நிறைய டவுட்லாம் கேட்டுருந்தீங்க. இப்போ இந்த வீடியோவில் எந்த ஒரு டவுட்டும் வராத அளவுக்கு ரொம்ப ஈஸியான முறையில் கட்டிங் பண்ணுறதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சட்டையோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 24 உயரம், ஷோல்டர் 17 இன்ச்சு, பாடி 30 இன்ச்சு, கை நீட்டி 21 இன்ச்சு, காலர் சுற்றளவு 37 cm. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இந்த கட்டிங் பண்ண போகிறோம் பாருங்கள். இந்த மாதிரி பீஸை வந்து உல்டா சைடாக பார்த்து இந்த மாதிரி போட்டுங்க. கீழே துணி ஸ்ட்ரைட்டாக இருக்கா பார்த்து விட்டு ஒரு மஞ்சள் மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு எப்படியும் இந்த 1 இன்ச்சு நம்ம 3/4 இன்ச்சு வந்து லிபர்ட்டி பாட்டன் தான் அது மடிக்கிறதுக்கு ஒரு மார்க்கு இதில் பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம அப்படியே பண்ணிக்கிற மாதிரி தான் 1.5 இன்ச்சு தேவைப்படும். லிபர்ட்டி பாட்டத்தில் 3/4 இன்ச்சு வச்சா போதும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் உயரம் தான் அளவு எடுத்துக்கணும். 24 இன்ச்சு உயரம் எடுத்துருக்கேன் உங்களுக்கு. 24 மேலே பிடிக்க ஒரு 1/2 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க. பாருங்கள், மார்க் பண்ணியாச்சு. அப்புறம் நம்ம இது வந்து நூல் நூலாக வந்திருக்கு. இப்போ பட்டிக்கு 2 இன்ச்சு விட்டுருங்க. 2 இன்ச்சு இந்த மாதிரி இந்த சைட்லையும் இந்த சைட்லையும் சென்டர் வச்சு மார்க் பண்ணால் உங்களுக்கு ஸ்ட்ரைட் கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்ட்ரு 17 பாதி வந்து 8.5 இன்ச்சாக விட அரை இன்ச்சு சேர்த்து 9 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. இது நம்ம கச்சா பிடிக்க விட்டு, கச்சா வரலன்னா பிடிக்க விட்டு நம்ம போட்டாச்சு. நம்ம இப்போ காலருக்கு வந்து 2.25 இன்ச்சு வச்சுங்க. கீழே 2 இன்ச்சு இறக்கிங்க.
இது நம்ம காலர் ரெடி பண்ணிட்டு அப்போ காலர் சைஸ் பார்த்து நம்ம எக்ஸ்ட்ரா வேணால் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணோம். ஏன்னா நீங்கள் கரெக்டாக நீங்கள் போட்டு வரைஞ்சிங்கன்னா ரொம்ப குழப்பமாக இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது நீங்கள் இப்படி தான் பண்ணணும். அதே மாதிரி சட்டை கட்டிங் தெரிஞ்சவங்களுக்காக கிடையாது இந்த வீடியோ, தெரியாதவங்களுக்காக ஈஸியாக கற்றுக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ போடுறேன். பாருங்கள், இந்த ஷோல்டர் 9 இன்ச்சு வச்சிங்களா, அதே 9 இன்ச்சு இறக்கி ஒரு மார்க் பண்ணிங்க. பண்ணிக்கிட்டு நீங்கள் பாடி லூஸ் வந்து 4ஆக கணக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7.5 இன்ச்சு வரும். அந்த 7.5 இன்ச்சு ஒரு ஹாஃப் இன்ச்சு குறைச்சி மார்க் பண்ணிங்க. அப்போ 7 இன்ச்சு. இதுதான் உங்களுக்கு பாடி லூஸு. நீங்கள் ஒரு வேலை பண்ணும்போது பதட்டப்படாமல் பொறுமையாக யோசனை பண்ணி நீங்கள் கட்டிங் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் கற்றுக்க முடியும். அப்போ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்ட கூட உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஸ்பீடாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்லேயே ஸ்பீடாக பண்ணோன்னா அது முடியாது, வேலையை சுத்தமாக இருக்காது. பாருங்கள், 2 இன்ச்சு வந்து இந்த ஷேப்புக்காக. அதே மாதிரி ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க வீடியோ, ஒரு வீடியோவில், சட்டை வீடியோவில். இப்போது இந்த 2 இன்ச்சு குறைச்சிட்டா உங்களுக்கு இது மெஷர்மெண்ட்டு 5 இன்ச்சு தான் வருது. அப்போ இந்த 5 இன்ச்சு தானா உங்களுக்கு ஆம்பல் சுற்றளவு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. டக்குன்னு வீடியோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, ஒன்றே வீடியோவும் போட முடியல, அதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் இப்போ பாருங்கள், இந்த 2 இன்ச்சு குறைச்சிருக்கோம். 2 இன்ச்சு குறைச்சி இது கிராஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஷோல்ட்ரு வளர்த்தும் போது நம்ம 2.5 இன்ச்சு வளர்த்துவோம். வளர்த்தி அது ஃபோல்டிங் ஆகி வரும்போது மொத்தம் டோட்டலாக உங்களுக்கு ரெடி வந்து டோட்டலாக உங்களுக்கு இப்போ ஆம்பல் சுற்றளவு 8 இன்ச்சுனா 8.5 இன்ச்சு வந்து நிற்குங்க. நீங்கள் இதை மட்டும் கணக்கு பண்ண கிடையாது. மேற்கொண்டு உங்கள் ஷோல்ட்ரு எழுத்துவோம். இருங்க, லாஸ்ட்டாக உங்களுக்கு கட்டிங் பண்ணிட்டு ஷோல்ட்ரு உங்களுக்கு போட்டு காட்டுறேன் ரெடி எவ்வளோ வருதுன்ட்டு. இப்போ பாருங்கள், ரெடி 5 இன்ச்சுனா 5 இன்ச்சாக ரெடி கிடையாது. இப்போ ஷோல்டரெல்லாம் வச்சு வரும்போது அந்த ஆம்பல் சுற்றளவு எவ்வளோ வருது பாருங்கள். இப்போ பாடி லூஸ் 30, அதில் 4ஆக கணக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7.5 இன்ச்சு வருது. பாருங்கள், 7.5னா உங்களுக்கு இங்கே தான் வரும். இது 7.5 விட 2.5 இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும்.
2.5 இன்ச்சு இருக்கும்போது உங்களுக்கு இந்த லூஸ் வந்து 1 இன்ச்சு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருது. 2.5 இன்ச்சு 2 இன்ச்சு அப்படின்னா 10 இன்ச்சு வருது டோட்டலாக உங்களுக்கு. அதே மாதிரி இது வந்து ஆப்பிள் கட் கேட்டிருக்காங்க. ஆப்பிள் கட்டுக்கு நீங்கள் 3 இன்ச்சு இந்த கச்சா வந்து 3 இன்ச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள், இது அப்படியே நீங்கள் இது ஷேப் ஏற்றா உங்களுக்கு ஆப்பிள் கட் வந்துடும் உங்களுக்கு. அதே டைமில் ஒன்று என்னென்னா, இது வந்து லேடிஸ் ஷர்ட், லேடிஸுங்க போகிற ஷர்ட்டு. இப்போ லேடிஸ் ஷர்ட்டுங்கிறப்ப நம்ம ஒரு 1/2 இன்ச்சு வந்து இங்கே ஷேப் எடுக்கிறோம். லேடிஸ் ஷர்ட்டு வந்து இங்கே ஷோல்டர்லாம் உங்களுக்கு கம்மியாக வந்திருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி 1/2 இன்ச்சு ஷேப் எடுத்துங்க. இது ஃப்ரண்ட்டு ஆச்சு. அதே மாதிரி இது ஷேப்புக்காக ஒரு 1/2 இன்ச்சு உள்ளடக்கி எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ண வரைஞ்சாச்சு. இந்த ஃப்ரண்ட்டை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட ஷர்ட் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்ததாங்க. ப்ளவுஸே கட் பண்ணி தைக்கிறாங்கன்னா ஷர்ட்டை ரொம்ப ஈஸியாக நீங்கள் கட் பண்ணி தைக்கலாம். தைக்கிறதே ரொம்ப ஈஸியான இந்த அறுக்காத்து போட்டுங்க பாருங்கள். இதுதான் ஃப்ரண்ட்டோட ஷேப்.
எவ்வளோ அழகாக வந்து பாருங்கள் ஃப்ரண்ட் ஷேப்பாக. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு போடும்போது இங்கே 1 இன்ச்சு கனெக்ட் பண்ணுங்கள். இந்த கணக்கு பண்ணிட்டு இப்படி தான் நீங்கள் மார்க் பண்ணணும். இப்போது ஷோல்டர் கணக்கு பண்ணிட்டு கரெக்டாக இந்த முனையிலே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இறக்கி ஏற்றிலாம் மார்க் பண்ண அவசியம் இல்லை. இந்த முனையில் மார்க் பண்ணால் போதும் உங்களுக்கு. பண்ணிவிட்டு இப்படி ஏற்றுருங்க. இங்கே ஸ்ட்ரைட் பண்ணிங்கன்னா இதுதான் பேக்கோட அளவு. அதே மாதிரி இந்த ஷோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா 17ல் பாதி 8.5, 17ல் பாதி 8.5. அந்த 8.5 மட்டும் இங்கே வச்சா போதும். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம ஷோல்டரு கட்டிங் பண்ணுறப்ப ஒரு ½ இன்ச்சு வளர்த்தி விடும், அப்போ அது கரெக்டாக வந்துடும். இதை வச்சு இவ்வளோ தாங்க பேக் உங்களுக்கு. பேக் பாருங்கள், கப்பினே வச்சு மடிச்சு போட்டு இதை ஸ்ட்ரைட் பண்ணிங்க. இந்த அளவு பாருங்கள். அந்த 8.5 இன்ச்சு ஷோல்டரு கட் பண்ணியிருப்பீங்க, அதே சைஸ் 8.5 இங்கே வச்சுங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு 4 இன்ச்சு ரெடி வந்தால் போதும். அப்போ நீங்கள் 5.5 இன்ச்சு வச்சுங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் இறக்கி பண்ணுறீங்க, ஷோல்டரு கொஞ்சம் பெருசாக தேவைன்னா நீங்கள் 6.5 இன்ச்சு கூட இது வச்சுக்கலாம். எவ்வளோ வளர்த்துறமோ அந்தளவுக்கு மேலே ஷோல்டரு வந்து உங்களுக்கு ஏறி உட்காரும், அவ்வளோதான்.
அங்கேருந்து நீங்கள் ஷோல்டர் இறக்குறீங்க 2.5 இன்ச்சு, அதேமாதிரி இந்த ஷோல்டருக்கு 2.5 இன்ச்சு இறக்கிங்க. இறக்கிட்டு அதே மாதிரி 2.25 இங்கே வச்சு இங்கே 2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் ஒரே மாதிரி வரட்டும். அப்புறம் இந்த ஷோல்டர் வந்து இங்கே அரை இன்ச்சு மட்டும் இந்த முனையில் 1/2 இன்ச்சு வளர்த்துங்க. மேலே ஒரு 1/2 இன்ச்சு வளர்த்துங்க. வளர்த்திக்கிட்டு அங்கேருந்து 2 இன்ச்சு வச்சு ஷேப்பாக ஒரு மார்க் பண்ணிக்கங்க. இந்த அரைக்காத்து போட்டுருங்க ஃபஸ்ட்டு. இந்த அரைக்காத்தான் போட்டு இது வச்சுக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்லீவ் ரெடி பார்த்தீங்கன்னா 21 இன்ச்சு வரணும். முதல்ல உல்டா சைடாக பார்த்து கரெக்டாக மடிச்சு போட்டுங்க. மடிச்சு போட்டுக்கிட்டு முதல்ல பீஸை ஸ்ட்ரைட் பண்ணிங்க. 21 இன்ச்சு ஸ்லீவ் ரெடி வரணும்னா நீங்கள் 1 இன்ச்சு மட்டும் கம்மி பண்ணால் போதும். 20 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. ஏன்னா நம்ம 2 இன்ச்சு அளவு கப்பு வைப்போம். இது அரை இன்ச்சு மேலே பிடிக்க, அரை இன்ச்சு கீழே பிடிக்க போயிடும். அப்போ 2 இன்ச்சு கப்பு சேர்க்கும்போது கரெக்டாக உங்களுக்கு 21 இன்ச்சு வந்துடும். லென்த்து மார்க் பண்ணிங்க. ஹைட் மார்க் பண்ணிக்கிட்டு இதுக்கு வந்து நீங்கள் 2.5 இன்ச்சு இறக்குனா போதும் ஆமல் ஷேப் எடுக்க.
இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க. இது வந்து ஆள் லீனாக இருப்பாங்க. அதில் இவங்களுக்கு வந்து ஸ்லீவ் மொத்தம் டோட்டலாக வந்து 7 இன்ச்சு வந்தால் போதும். அரை இன்ச்சு கச்சா விட்டு 8 இன்ச்சாக வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. மேல் பகுதியில் 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து அப்படியே ஷேப் எடுத்துங்க. இப்படி தான் ஸ்லீவ் ஷேப் எடுக்கணும் நம்ம. அதேமாதிரி சுத்தளவு பார்க்கும்போது உங்களுக்கு இது கை சுத்தளவு இல்லைங்களா, 9 இன்ச்சு கப்பு வைப்போம். 9 4.5, அரை இன்ச்சு பிடிக்க 10 இன்ச்சு வைங்க. அதுலேருந்து 1 இன்ச்சு லூஸ் வச்சு 11 இன்ச்சு, டோட்டலாக 5.5 இன்ச்சு. டோட்டலாக வந்து உங்களுக்கு 11 இன்ச்சு, அதில் பாதி வந்து 5.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. கச்சாலாம் சேர்த்து மார்க் பண்ணி இந்த மாதிரி ஷேப் ஸ்கேல் இருக்குது. இந்த ஸ்கேல் போடாமல் அந்த பெல்ட்டு ஷேப்லாம் நீங்கள் இல்லையே கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஸ்கேல் வாங்கி வச்சுங்க. இல்லைனா ஸ்ட்ரைட் ஸ்கேல்னாலும் ஓகே தான். அந்த ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் லைட்டாக ஷேப் எடுத்தால் போதும். இப்போ இதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த ஸ்லீவ் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்ட்டு. இது அர்க்காத்து போட்டுங்க. கீழே அர்க்காத்து போட்டு ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு முதல்ல கச்சா பீஸாக ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு அர்க்காத்து போட்டுங்க. மேலே அர்க்காத்து பண்ணிங்க. அப்போ தான் சென்டர் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ 1/2 இன்ச்சு கவர் தட்டை எடுத்தால் போதும். அந்த கவர் தட்டை எடுக்கிறதுக்கு எப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி சென்டராக ஒரு 1/2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து லைட்டாக அப்படியே ஷேப் எடுத்து போங்க. மேலே 1.5 இன்ச்சு விட்டிங்க, அந்த 1.5 இன்ச்சு ஷேப் பார்த்தீங்கன்னா போதும். 1/2 இன்ச்சு கவர் தட்டு எடுத்தால் போதும். அர்க்காத் பண்ணிங்க. இந்த கவர் தட்டு எதுக்குன்னா இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அர்க்காத்து போட்டிருக்கீங்க கீழே. இது ஸ்லீவ் ஓப்பனுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரண்ட்டு.
இது பேக்கு, கவர் தட்டு சைடு ஃப்ரண்ட்டு, கவர் தட்டில் சைடு பேக்கு. அந்த பேக்குக்கு நேராக தான் உங்களுக்கு ஓப்பன் வரணும். இது வந்து கவனித்து நீங்கள் பண்ணணும். புதுசாக பண்ணும்போது குழப்பமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் மாற்றி அர்க்காத்து பண்ணால அந்த ஓப்பன் மாறி வந்துடும் உங்களுக்கு. அதனால் பேக் சைடு தான் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ஒரு 3.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க போதும். 3.5 வச்சா போதுமானது. இந்த பேக்குக்கு நேராக தான் வந்து உங்களுக்கு ஓப்பன் வரணும். எப்போயுமே கவர் தட்டு சைடு ஃப்ரண்ட்டு அந்த சைடு ஓப்பன் வரக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கவனித்து பண்ணால் போதும். எங்கள் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்கள் வீடியோ வந்து மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். வாங்க பாருங்கள், மடித்து போட்டால் எவ்வளோ கரெக்டாக இருக்குமா ஷேப்லாம்.